Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். புதிர்களுக்கான கட்டங்கள் திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. புதிர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு எழுத்து டே அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஒரு விளையாட்டு. நமக்கு இன்னைக்கு விடையாக வரக்கூடியது வந்து ஒரு வகையான விளையாட்டு. டே அப்படிங்கிற முதலெழுத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. இருவர் எதிரெதிர் திசையில் நின்று இருவரும் விளையாடலாம். ஒரு திசையில் இருவர் நின்று எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேரும் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. நடுவில் வலை அமைந்திருக்கும். இது ஒரு விளையாட்டு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.